கலவை அருகே கருப்பு ஆடையை உடுத்தி காட்டேரிக்கு இரவில் நடத்திய வினோத திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பிடித்து வைத்த காட்டேரி அம்மன் மண் உடலில் பூசினால் நோய் தீரும் அதிசயம். ranipet மாவட்டம் கலவை அருகே உள்ள பெண்ணகர் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ காட்டேரி அம்மனுக்கு கருப்பாடை உடுத்தி மஞ்சள் குங்குமம் வைத்து வெகு விமர்சையாக வினோத திருவிழா நடைபெற்றது. இத்திருவிழாவானது உலக நன்மைக்காகவும் பொதுமக்கள் கால்நடைகள் நோய் நொடியின்றி வாழவும் விவசாயம் செழிக்கவும் மழை வேண்டியும் பல ஆண்டுகளாக இத்திருவிழா நடைபெற்று வருகிறது. சுமார் ஐநூறு வருடங்களுக்கு முன் ஊரில் பலருக்கு நோய்வாய்ப்பட்டு இருந்து உள்ளனர். அப்பொழுது காட்டேரி அம்மனுக்கு களிமண்ணால் உருவம் பிடித்து மஞ்சள் குங்குமம் வைத்து திருவிழா செய்து வழிபட்டதோடு அம்மண்ணை கொண்டு உடலில் பூசி வர அனைவருக்கும் நோய் குணமடைந்ததாக தெரிகிறது. இதனால் தொன் தொன்று தொட்டு இத்திருவிழா நடைபெற்று வருகிறது. முன்னதாக ஊர் பொதுமக்கள் தங்கள் நிலத்தில் விளைந்த தானியங்களை முதல் காணிக்கையாக எடுத்து வைத்த தானியம் கொண்டு பொங்கல் வைத்து படையல் செய்து கோழி, ஆடு ஆகியவை பலியிட்டு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து பம்பை உடுக்கை மூலம் பாடல் பாடி வழிபட்ட போது ஆக்ரோஷமாக பெண்களின் மீது வந்த காட்டேரி அம்மன் ஊரையும் மக்களையும் கட்டி காப்பேன் என வாக்குறுதியும் கொடுத்தது. இத்திருவிழாவில் பெண்ணகர் சுற்றி உள்ள மாம்பாக்கம், வேம்பி, தோணிமேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.